வணக்கம் சார். நாங்கள் உத்திரமேரூர் பிளாக்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் ஊரில் ஃபஸ்ட்டு எஸ்ஹெச்ஜினானே என்னன்னே தெரியாது. ஃபைனான்ஸ் நிறைய ஃபைனான்ஸுக்காரங்க தான் வந்துட்டு அவங்க கிட்ட இருந்து தான் நாங்கள் நிறைய லோன் வாங்கிட்டு இருந்தோம். அதனால எங்களுக்கு அஞ்சு பைசா பத்து பைசா வட்டியில தான் தருவாங்க. அதனால எங்களுக்கு நாங்கள் சம்பாதிக்கிற பணம் அதுலேயே தான் போச்சு. ஆனால் இப்போதைக்கு என்னன்னா, நீங்கள் ஒரு பன்னெண்டு பேர் சேர்ந்து குழு ஆரம்பிச்சு அது மூலியமா பேங்க்ல வந்துட்டு இப்போ நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி அது மூலியமா எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப முன்னேற்றமா இருக்கு சார். என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு நாங்க ரொம்ப எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கும். ஏன்னா சம்பாதிக்கிற பணம் அந்த ஃபைனான்ஸுக்காருக்கே போயிட்டா சாப்பிட்றதுக்கு என்ன ஒண்ணுமே இருக்காது. இந்த ப இது இப்போ வந்துட்டு குறைஞ்ச வட்டியில ஒரு ரூபாய் வட்டியில இப்போ லோனு பேங்க் மூலியமா முதலமைச்சர் ஐயா அவர்கள் சொல்லி மகளிருக்கு நிறைய லோன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது மூலியமா இப்போ ஒரு ரூபாய் வட்டியில நாங்க அந்த லோனை வாங்கி இப்போ எங்களுக்கு சாப்பாட்டுக்கும் சரி, அதுக்கப்புறம் குழந்தை படிப்புக்கும் சரி, அதுக்கப்புறம் எங்களுடைய நான் வந்துட்டு சொந்தமா மாவு மிஷின் ஒன்று வாங்கி அது மூலியமா பாக்கெட் பண்ணி எங்களுடைய வாழ்வாதாரத்தை நான் உயர்த்திருக்கிறேன் சார். என்னுடைய சூழ்நிலையை வச்சு நான் சொல்றேன். நான் உன்ன நான் நான் ஃபர்ஸ்ட் இருந்ததை விட இப்போ நான் ரொம்ப முன்னேற்றமா இருக்கேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.